வணக்கங்க. நம்ம சப்ஸ்கிரைபர்களுக்கும் புதுசாக நம்ம சேனலுக்கு வந்திருக்கிற வியூவர்ஸ்களுக்கும் நல்வரவு. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நம்மளோட இந்த கோழிப்பண்ணை தொழிலில் முக்கியமான இரண்டு விஷயங்கள் வந்து கோழிக்கு வந்து ஃபீடிங் பண்ணுறது, வாட்டர் ட்ரிங்கிங், சரிங்களா? இந்த தண்ணி வழங்குறதுல வந்து ரெண்டு விதமான டைப் இருக்குது. அதாவது நிப்பிளில் த தண்ணி வழங்கலாம், இல்லை ட்ரிங்கரில் தண்ணி கொடுக்கலாம். நம்ம ட்ரிங்கர் வந்து பாரம்பரிய முறைப்படி இருக்கிறது. இப்போ வந்திருக்கிற நிப்பிள் வந்து லேட்டஸ்ட் முறைப்படி இருக்கிறது. பாரம்பரிய முறைப்படி இருக்கிற நம்ம ட்ரிங்கர் வந்து இருபது டு இருபத்தஞ்சு சதவீதம் பேர் தான் பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. இப்போ புதுசாக பண்ண போடுறவங்க எல்லாருமே வந்து NippleSystem தான் பயன்படுத்துகிறாங்க. எழுபத்தஞ்சு சதவீதம் பேர் வந்து பார்த்தீங்கன்னா NippleSystem தான் முதல் பயன்படுத்துகிறாங்க. அப்படி இந்த ட்ரிங்கருக்கு நிப்பிளுக்கு என்ன வித்தியாசம், அதோட நன்மைகள் என்ன, தீமைகள் என்ன, எது சிறந்தது அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் தெளிவாக சொல்லியிருக்க போகிறோம். ட்ரிங்கர் செட் வந்து ஐயாயிரம் கோழிகளுக்கு எவ்வளோ, அதே மாதிரி நிப்பிள் செட் வந்து ஐயாயிரம் கோழிகளுக்கு எவ்வளோ, இதோட விலை வந்து எல்லாமே வந்து நம்ம வீடியோவில் கடைசியில் சொல்லிட்டு வர சொல்லியிருக்கோம். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், புதுசாக வந்திருக்கிறவங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல நம்ம பாரம்பரியமான ட்ரிங்கரை பற்றி பார்த்துருவோம். DrinkerSystem மாற்றுறதுக்கு நம்ம பண்ணுற செலவுகள் வந்து நிப்பிள் சிஸ்டத்தை விட குறைவாக இருக்கும். அதே மாதிரி ட்ரிங்கரில் வந்து கோழிகள் நல்லா வந்து தண்ணி குடிக்கும். வெயில் காலத்துக்கு இந்த ட்ரிங்கர் வந்து ரொம்பவே அருமையாக இருக்குங்க. ஏன்னா வந்து அதில் பெரிய கோழியெல்லாம் வந்து அந்த ட்ரிங்கரில் வந்து தண்ணியை உள்ள வாயை உள்ளே விட்டு குடிச்சிட்டு மேலே எந்திரிக்கும் போது அதோட தாடையெல்லாம் அப்படியே தண்ணி வலியும், சரிங்களா? வெயிலுக்கு அதோட ஸ்ட்ரெஸ்ஸு வந்து ரொம்ப குறையும். அதனால ஹீட் ஸ்ட்ரோக் மார்ட்டாலிட்டி வந்து எப்போவுமே ட்ரிங்கர் பண்ணையில் ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். எந்த அளவுக்கு நம்ம ட்ரிங்கரில் வந்து நன்மைகள் இருக்குதோ அதே அளவுக்கு தீமைகளும் இருக்கும். ட்ரிங்கரில் மட்டும் இல்லை, நிப்பிள் எல்லா இடத்துலையுமே தீமைகள் இருக்குது. எந்த அளவுக்கு நன்மைகள் இருக்கோ அந்த அளவுக்கு வந்து தீமைன்னு இல்லை, கெட்டதும் இருக்கும். அப்படி நிப்பிளில் வந்து ட்ரிங்கரில் வந்து என்ன கெட்டதுன்னு பார்த்தீங்கன்னா, ட்ரிங்கரில் வந்து ஒரு சின்ன தொட்டி மாதிரி தண்ணி நிற்கும். அந்த தண்ணியில் வந்து நம்ம வீடியோவில் வந்து பார்த்துருப்பீங்க, நம்ம கோழி குஞ்சு விட்டதுலேருந்து கோழி எடுக்கிற வரைக்கும் ஃபுல்லாக ஒரு பேக்கேஜ் மாதிரி வீடியோ போட்டிருக்கு. எல்லாம் முன்னாடி போட்டிருக்கிற வீடியோவெல்லாம் பெரிய வீடியோவெல்லாம் பாருங்கள். நம்மளது DrinkerSystem தான் இருக்கும். ஃபுல்லாக காட்டியிருப்போம், நல்லா காட்டியிருப்போம், தெளிவாக காட்டியிருப்போம். ட்ரிங்கர் சிஸ்டமில் தண்ணி எப்படி போகுதுன்னா, நம்ம சிண்டெக்ஸில் டே சிண்டெக்ஸிலிருந்து டேரெக்டாக வந்து பைப் வழியாக வரும். பைப் வழியாக வந்து அது சின்ன ஓஸ், ப்ளூ கலரில் ஓஸ் வரும், ரப்பர் ஓஸ். அந்த ரப்பர் ரப்பர் ஓஸ் வழியாக வந்து நம்ம எந்த இடத்துல ட்ரிங்கர் வச்சுருக்கோமோ அந்த ட்ரிங்கரில் வந்து கனெக்ட் ஆகி வரும். இந்த ட்ரிங்கரை வந்து ஒரு நாளைக்கு வந்து மூணு டைம் க்ளீன் பண்ணணும். எப்படின்னு சொல்கிறேன் கேளுங்க. காலையில் வந்து நேரமே ட்ரிங்கரை வந்து நல்லா தேய்ச்சி கழுவிடணும். அதுக்கப்புறம் மதியம் ஒரு தடவை ட்ரிங்கரை வந்து வடித்து விடணும். அப்புறம் மறுபடியும் சாயந்தரம் ஒரு தடவை நல்லா தேய்ச்சி கழுவணும். இப்படி கழுவுனா மட்டும்தான் ட்ரிங்கர் பண்ணையில குஞ்சுகள் வந்து நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கும், சரிங்களா?
அப்படி தேய்ச்சி கழுவுனாலும் வந்து கொஞ்ச நேரத்துலேயே வந்து அதோட கீழே இருக்கிற மஞ்சி குப்பை அதையெல்லாம் இறச்சி விட்ரும். அதில் வந்து இறச்சி விட்ரும். அது இல்லாமல் கோழி பீ எல்லாமே அதில் போயிடும். தண்ணி வந்து விரைவில் சீக்கிரம் அசுத்தமாயிரும். இந்த பிரச்சனை ஒரு பிரச்சனை இருக்குது. இதனால வந்து கோழிகளுக்கு சளி வரும். நம்ம முறையாக க்ளீன் பண்ணாமல் கரெக்டாக கையாளாமல் விட்டோம்னா கண்டிப்பாக சளி வரும். அதுக்கப்புறம் மெயின் ரீசன் என்ன, குஞ்சு வந்தப்போ ஃபஸ்ட்டு ஒரு நாலு நாளைக்கு வந்து இந்த ட்ரிங்கரில் தண்ணி வைக்க முடியாது. நம்ம சிக் ட்ரிங்கர்னு சொல்லுவாங்க, சின்ன ட்ரிங்கர். அதில் வந்து நம்ம மோந்து மோந்து தான் வைக்கணும். கோழியை தேவைக்கேற்ப அதில் வந்து குடிச்சுக்கும். அது குடிச்சு முடிச்சிருச்சுன்னா மறுபடியும் மோந்து வைக்கணும். காலையில் ஒரு தடவை மோந்து வைக்கணும், சாயந்தரம் ஒரு தடவை மோந்து வைக்கணும். இடையில வந்து தீந்துருச்சுன்னா அதை வந்து மறுபடியும் அதில் மோந்து வைக்கணும். காலையில் ஒரு தடவை க்ளீன் பண்ணி வைக்கணும், சாயந்தரம் ஒரு தடவை க்ளீன் பண்ணி வைக்கணும். அப்படி இருந்தால் தான் கோழி நல்லா தண்ணி குடிக்க நல்லா வந்து எடை வரும். ஆனால் நம்ம எந்த அளவுக்கு ட்ரிங்கரில் வேலை செய்கிறோமோ அந்த அளவுக்கு வந்து ரிசல்ட் நல்லா வரும், நமக்கு அமௌண்ட் அதிகமாக வரும், பலன் கண்டிப்பாக இருக்குது, உழைப்புக்கேற்ற ஊதியம் கண்டிப்பாக இருக்குது. ஆனால் ட்ரிங்கர் பண்ணையில் உழைப்பு அதிகம். இப்போ இது வந்து நாலு நாள் வச்சுட்டோம்னா அஞ்சாவது நாள் வந்து ட்ரிங்கரில் தண்ணி குடிக்கிற அளவுக்கு நல்லா கோழிகள் வந்து வளர்ந்துரும். அதுக்கப்புறம் தான் வந்து நம்ம ட்ரிங்கரை வந்து மாட்டுவோம். மூணாவது நாள் நாலாவது நாளே நம்மளால் தண்ணி வந்து ஒரு நாளைக்கு ரெண்டு மூணு டைம் வைக்கிற மாதிரி இருக்குது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படிங்கும்போது நம்ம மூணாவது நாள் நாலாவது நாளே கொஞ்சம் ரொம்ப கீழால நல்லா இறக்கி வச்சிடலாம். வச்சு அதில் கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே குடிச்சுக்கும். பெரிய கோழிகளை அதில் கொஞ்சம் கொஞ்சம் குடிச்சுக்கும். அஞ்சாவது நாள் தான் வந்து நல்லா ட்ரிங்கரில் தண்ணி குடிக்கும். அப்படி குடித்தாலும் வந்து நம்ம சின்ன கப்பை வந்து வைக்காமல் இருக்கக்கூடாது. அது வந்து கண்டிப்பாக வந்து பன்னெண்டு நாள் வரைக்கும் வைக்கணும். நம்ம எட்டு நாள் வரைக்கும் கட்டாயம் வைக்கணும். எட்டாவது நாள்லேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுக்கணும் சின்ன ட்ரிங்கரை. சின்ன ட்ரிங்கரை வந்து டக்குன்னு ஃபுல்லாக எடுத்துடக்கூடாது. முதல்ல வந்து ஒரு நம்ம நூறு நூறு சின்ன ட்ரிங்கர் வச்சுருக்கோம்னா அதில் வந்து ஒரு ஃபஸ்ட்டு வந்து ஒரு இருபது எடுக்கணும். அதுக்கு அடுத்த நாள் ஒரு இருபது எடுக்கணும். அதுக்கு அடுத்த நாள் வந்து அப்புறம் மூணாவது நாள் நீங்கள் வந்து எடுத்துடலாம். அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சி தான் ஃபுல்லாக ரெடியூஸ் பண்ணணும். ட்ரிங்கர் பண்ணையில் இந்த சின்ன ட்ரிங்கர் வச்சு கொஞ்சம் சமாளிச்சு வர்றது கொஞ்சம் ஒரு வேலையாக இருக்கும். ஆனால் வந்து சிக்ஸில் நல்லா ஃபஸ்ட்டு வீக் வெயிட் நல்லா வரும். அதுக்கப்புறம் கோழி பெருசாக பெருசாக ட்ரிங்கர் வந்து வெயில் டயத்துலலாம் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரிங்கர் கடியில் போய் படுத்துக்கும். வெயில் அதிகமாக இருக்குன்னு சொல்லி ட்ரிங்கர் கடியில் போய் படுத்துக்கும். ட்ரிங்கர் கடியில் போய் படுத்து தட்டி ம மேலே எந்திரிக்கும் போது ட்ரிங்கரில் இருக்கிற தண்ணியெல்லாம் கீழே சிந்தும். வெயிலில் ட்ரிங்கரை தட்டி விட்டு தட்டி விட்டு தண்ணி வந்து கீழே ரொம்ப அதிகமாக சிந்தும். அந்த டைமில் வந்து கீழே ட்ரிங்கர் கடியிலெல்லாம் பார்த்தீங்கன்னா சேறு மாதிரி வந்துடும். கோழி என்ன ஆகுன்னா அந்த கூலிங்க்கு அந்த சேத்துக்குள்ளே தான் போய் அந்த சேத்துல தான் போய் படுக்கும். எங்கெங்கே ஈரம் இருக்கோ அங்கங்கெல்லாம் போய் படுக்கும். கொஞ்ச நாள் நீங்கள் அதை அதை வந்து டெய்லி அந்த சேரையெல்லாம் எடுத்து போட்டு புது மஞ்சியை வந்து அங்கே இருக்க இருக்கிற மஞ்சியவே அங்கிட்டு கொஞ்சம் காலில் தள்ளி தள்ளி விட்டு கொஞ்சம் எல்லாம் பராமரிச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ட்ரிங்கரில் வர்ற ரிசல்ட்டு நிப்பிளில் கண்டிப்பாக வராது, ட்ரிங்கரில் தான் அதிகமாக வரும். ஆனால் அந்த வேலையை செய்யணும்.
அந்த வேலையை செய்யணும், நம்ம செய்ய மாட்டோம். ஏன்னா நானே ஒவ்வொரு டைம் அதெல்லாம் செய்யறதில்ல. அதை செய்யாம விட்டோம்னா என்ன ஆகும்னா பார்த்தீங்கன்னா பண்ணை ஃபுல்லாக ஈரமாயிக்கும். அந்த ட்ரிங்கருக்கு அடியில் ஈரமாக இருக்கிறத அசால்ட்டாக விட்டுட்டோம்னா பண்ணை ஃபுல்லாகவே தண்ணி ஈரமாயிக்கும். அந்த கோழிக்கு அதை மேலே போய் படுக்கும்போது ஜில்னஸ்க்கு போய் அதை அப்படி தான் படுத்துக்கும். படுக்கும்போது அதோட குடல்லாம் வந்து நல்லா ஜில்னஸ் ஆகிக்கும். ஜில்னஸ் ஆகும்போது நம்ம அந்த கோழி வந்து சாப்பிட்ற ஃபீடு அப்படியே ஃபீடாகவே வெளியில் வந்துடும். ஃபீடு கழிச்சல் பண்ணை ஃபுல்லாக ஃபீடு கழிச்சல் ஆகும். இந்த ஈரத்துக்கும் அந்த ஃபீடு கழிச்சலுக்கும் சேர்ந்து சுத்தமாக பண்ணை ஃபுல்லாக ஈரமாயிரும். ஈரமாச்சுன்னா வந்து அமோனியா ஸ்மெல் ஹெவியாக வரும். அமோனியா ஸ்மெல் வந்துச்சுன்னா கோழிக்கு சளி பிடிக்கும். அதுலேருந்து பிரச்சனையே ஆரம்பிக்கும். இது வந்து ட்ரிங்கரில் ஒரு பெரிய ட்ராபேக்கு. ஆனால் வந்து அதை சரியான முறையில் கையாண்டோம்னா நம்ம தான் ரிசல்ட் சொல்லி அடிப்போம். பண்ண வச்சிருக்கிறவங்களுக்கு முக்கியமாக நான் ஒன்று சொல்லிக்க விரும்புகிறேன். அதாவது வந்து நீங்கள் என்ன தான் வந்து செலவு பண்ணி க்ரோத் ப்ரோமோட்டர் வாங்கி ஊற்றினாலும் சரி, ஊட்டச்சத்து மிக்க உணவுப் பொருட்களை வந்து செலவு பண்ணி வாங்கிட்டு வந்து ஃபீடில் கலந்து போட்டு எடையை ரொம்ப அதிகரிக்கலாம் ட்ரை பண்ணாலும் சரி, அதெல்லாம் வந்து செட்டு ஈரம் இல்லாமல் வச்சுருந்து அது கரெக்டான கன்வர்ஷன் ஆனால் மட்டும்தான் இதெல்லாம் பலனளிக்கும். நீங்கள் செட்டை ஈரமாக வச்சுக்கிட்டு ஃபீடு கழிச்சல் போயிட்டு இருக்கும்போது நீங்கள் எவ்வளோ செலவு பண்ணி என்ன பண்ணாலும் ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. நீங்கள் செலவு பண்ணுற காசு எல்லாமே ஃபீடு கழிச்சலாக தான் போகும். அதனால் வந்து செட்டை ஈரம் இல்லாமல் வச்சுக்கிறது தான் நம்ம முக்கியமான வேலை. மேக்சிமம் பார்த்தீங்கன்னா ட்ரிங்கர் பண்ண வச்சுருக்கிறவங்களாம் லேபர் தான் போட்டிருப்பாங்க. கரெக்டான முறையில் நம்ம அவங்க வேலை செய்கிறதையெல்லாம் நம்ம கண்காணித்து கரெக்டான முறையில் பண்ணையை வந்து மேனேஜ் பண்ணி வந்தால் ட்ரிங்கரில் நல்ல ரிசல்ட் வரும். இன்னொரு ட்ரிங்கரில் இருக்கிற முக்கியமான ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னா, நம்ம வந்து ஆன்டிபயோட்டிக் வந்து வேறு வழி இல்லாமல் நம்ம வந்து தொட்டியில் கொடுப்போம். இந்த ப்ரோபயோட்டிக்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ட்ரிங்கரில் வந்து ஊற்றி விடலாம். ட்ரிங்கரில் நம்மள நல்லா ட்ரிங்கரை கழுவிட்டு ட்ரிங்கரில் ஊற்றி விட்டோம்னா சூப்பரான ரிசல்ட் கிடைக்கும். இருக்கிற பிரச்சனை சீக்கிரமாக தீரும். அப்புறம் ட்ரிங்கர் பண்ண வச்சிருக்கிறவங்களுக்கு இன்னொரு முக்கியமான அப்டேட், அதாவது அப்டேட்டுன்னு இல்லை, முக்கியமான அறிவுரை சொல்கிறேன் கேளுங்க. நம்ம வந்து வாட்டர் சானிடைசரோட சிண்டெக்ஸில் வந்து தண்ணி கலந்து வச்சுருப்போம். அது வந்து பைப் வழியாக வந்து ஓஸ் வழியாக வந்து ட்ரிங்கருக்கு போகும். ட்ரிங்கரில் வந்து நம்ம என்ன பண்ணியிருப்போம், வெயில் டயத்தில் வந்து கொஞ்சம் தண்ணி வந்து கம்மியாக இருக்கிற மாதிரி வச்சுருப்போம். நார்மல் டயத்தில் வந்து கொஞ்சம் தண்ணி வந்து மேலே அதிகமாக இருக்கிற மாதிரி வச்சுருப்போம். அந்த அதிகமாக இருக்கிறப்ப தண்ணியில் வந்து ஃபுல்லாக நிற்கும். அது கோழிಗೆ கொஞ்சம் கொஞ்சமாக தான் குடிக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக தான் தண்ணி அதில் ஒரு பத்து சொட்டு குடிச்சதுன்னா பத்து சொட்டு ரீப்ளேஸ் ஆகும் அதில். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த வாட்டர் சானிடைசர் தண்ணி வந்து வெளியில் நம்ம தொட்டியில் நிற்கிற மாதிரி நிற்கும். அந்த தண்ணி வந்து ஒரு குறிப்பிட்ட குறிப்பிட்ட நேரத்துக்கு தான் வெளியில் வந்து அதோட வாட்டர் சானிடைசர் பவர் இருக்கும். இங்கே வந்து நாங்கள் வந்து நான் வந்து சூப்பர்வைசராக போகும்போது குளோரைடு வந்து டெஸ்ட் பண்ணுவோம். ட்ரிங்கர் பண்ணையில் மேக்ஸிமம் ட்ரிங்கர் பண்ணையில் பார்த்தீங்கன்னா அந்த குளோரைடு வச்சு டெஸ்ட் பண்ணும்போது வாட்டர்லாம் அந்த வாட்டர் சானிடைசர் வந்து ட்ரிங்கர் பண்ணையில் இருக்காது. ஏன்னா அந்த தண்ணி வந்து ரொம்ப நேரமாக வெளியில் இருக்கும். கோழிங்க வந்து ஒரு பத்து சொட்டு தான் குடிக்கும். குடிச்சதுக்கப்புறம் பத்து சொட்டு தான் கீழே வரும். அதில் வந்து அது அதில் வந்து பெருசாக ஒன்றும் ரிசல்ட் தெரியாது. ஆனால் ட்ரிங்கரில் வந்து எடுக்கும்போது வந்து அந்த குளோரைடு ரிசல்ட் ரொம்ப நல்லா இருக்கும். ஏன்னா ட்ரிங்கரில் டேரெக்டாக சொட்டு சொட்டாக தான் வெளியில் வரும். அது அப்புறம் சொல்கிறேன் நான் ட்ரிங்கரில் சொ அதோட என்னென்னு சொல்கிறேன்.
இது இதை வந்து சமாளிக்கிறதுக்கு என்ன பண்ணணும்னா, காலையில் ப்ராப்பராக கழுவணும். கழுவிட்டு ஃபுல்லாக ஃப்ரெஷ்ஷாக தண்ணி வரும். அதில் வாட்டர் சானிடைசர் தண்ணியை நல்லா குடிக்கும். அதுக்கப்புறம் என்ன பார்த்தீங்கன்னா மதியம் கண்டிப்பாக வடிச்சு விடணும். ஏன்னா குப்பையை க ஃபுல்லாக குப்பையை போட்டிருக்கும், கோழி பீ அதில் விழுந்திருக்கும், எல்லாமே விழுந்திருக்கும். அதை ஃபுல்லாக வடிச்சு விட்டா தான் மறுபடியும் ஃப்ரெஷ்ஷாக வாட்டர் வரும், சானிடைசர் தண்ணி கோழிக்கு கிடைக்கும். அதுக்கப்புறம் சாயந்தரம் கண்டிப்பாக கட்டாயம் கழுவணும். அதை வந்து கழுவுனா தான் ஃபுல்லாக மறுபடியும் ஃப்ரெஷ் வாட்டர் வந்து வரும். சில பேர் வந்து ட்ரிங்கர் பண்ண வச்சுருக்கிறவங்க, அதாவது நம்ம ரொம்ப அறிவாளித்தனமாக பண்ணுறோம்னு நினச்சிக்கிட்டு செய்கிற மிகப்பெரிய தவறு என்ன தெரியுமா? அதாவது கழுவுறதில்ல, ட்ரிங்கர் கழுவுறதில்ல, வடிச்சு விட்றதும் இல்லை, எதுவும் பண்ணுறதில்ல. அந்த கழுவுற நேரம் வடிச்சு விட்ற நேரத்துக்கு மெயின் கேட்டோல ஆஃப் பண்ணிடுறது. ஆஃப் பண்ணும்போது என்ன பண்ணும் கோழிங்க, அந்த அதில் இருக்கிற டஸ்ட்டு ஃபுல்லாக தண்ணியை குடிச்சிட்டு அதில் இருக்கிற டஸ்ட்டு ஃபுல்லாக கொத்தி கொத்தி தின்ட்டு நல்லா எப்படி புது ட்ரிங்கர் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி அந்த அழுக்கெல்லாம் கொத்தி தின்ட்டு புது ட்ரிங்கரை வச்சுருக்கும். இவங்க தண்ணி ஆஃப் பண்ணால் ட்ரிங்கர் க்ளீன் ஆயிருது அப்படின்ட்டு ட்ரங் தண்ணியை ஆஃப் பண்ணி ஆஃப் பண்ணி ஆஃப் பண்ணி ஆஃப் பண்ணி விட்டுறது. வேலை செய்யறதுக்கு சங்கடமாக இருந்தால் நீங்கள் நிப்பிள் போட்டுக்கலாம். இந்த மாதிரி ட்ரிங்கர் போட்டு இந்த மாதிரி பண்ணீங்கன்னா சுத்தமாக ரிசல்ட் வராது. அந்த கோழிகளுக்கு ஈ கோழி கட்டாயம் வந்துடும். அந்த ஆஃப் பண்ணுறவங்க ஆஃப் பண்ணி ஆஃப் பண்ணி இது பண்ணுறவங்களுக்கு கண்டிப்பாக ஈ கோழி வந்துடும். அவங்களால ட்ரிங்கரோட ரிசல்ட்டை அனுபவிக்க முடியாது. நார்மலாக என்ன வருதோ அந்த ரிசல்ட்டை தான் எடுத்துகிட்டு இருப்பாங்க. அதுதான் ட்ரிங்கரோட ரிசல்ட்டு அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருப்பாங்க. இப்போ சில பேர் ரொம்ப அறிவாளித்தனமாக கேள்வி கேட்குற மாதிரி, ரொம்ப ஒரு ஹர்ட் பண்ணுற மாதிரி சில சில கமெண்ட்ஸ் எல்லாம், ஒரு ரெண்டு மூணே கமெண்ட்ஸ் மட்டும்தான் என்னை ஹர்ட் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. என்னன்னா, பூனை கண்ணை மூடிக்கிட்டா உலகமே இருட்டுன்னு சொல்லுவாங்களா அப்படின்னு நினச்சிக்குமா பூனை, அந்த மாதிரி தான் அவங்க நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அவங்க வந்து ரிசல்ட் எடுக்க முடியலாம். ஆறு ரூபா ஆறாயிரம் ரூபா தான் வாங்குறாங்களா, அதுக்கு மேலே சுத்தமாக வாங்குறது இல்லையா. அதனால எந்த பண்ணக்காரங்களுமே ஆறாயிரம் ரூபா தான் கிலோவுக்கு வாங்குறாங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு இவர் பொய் சொல்றாரு, அப்படி சொல்றாரு, இப்படி சொல்றாரு அப்படிங்கிறீங்க அப்படிங்கிறாரு, ரொம்ப கமெண்ட் பண்றாங்க. நீங்க கோழி பண்ணையாளர்கள், கோழி பண்ணை வச்சிருக்கிறவங்க, நீங்க எத்தனை பேர் பார்த்துக்கிட்டு இருப்பீங்க இந்த வீடியோவை? நீங்க சொல்லுங்க. நீங்க வந்து ஆறாயிரம் ரூபா தான் வாங்குறீங்களா, அதுக்கு மேலே வாங்குறதே இல்லையா, அதுக்கு மேலே எவ்வளோ வாங்குறீங்க நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. கோழி பண்ணை போடுறவங்களை நம்ம வந்து இந்த மாதிரி இப்போ பொய் அது இதையும் சொல்லி அவங்கள தடுத்து நிறுத்தவும் முடியாது. அப்படி போடாதவங்களும் இந்த மாதிரி அதை இதையும் சொல்லி நம்ம போட வைக்கவும் முடியாது. அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதை தான் செய்வாங்க. ஏன்னா நான் என்னமோ வந்து எல்லார்ட்டையும் கோழி பண்ணை போடுங்க போடுங்கன்னு சொல்லி நான் இது பண்ணிட்டு இருக்கிற மாதிரிலாம் அந்த மாதிரிலாம் வந்து கமெண்ட் பண்ணிட்டு இருக்க வேண்டாம். நீங்கள் நான் இருக்கிற ரிசல்ட்டை தான் சொல்கிறேன், அவ்வளோதான். நான் இருக்கிற உண்மையை தான் சொல்கிறேன். அது உங்களுக்கு தேவையாக இருந்தால் பாருங்கள், தேவையில்லைன்னா விட்டுருங்க. அதை விட்டு நெகட்டிவ் கமெண்ட்ஸ் வந்து இந்த மாதிரி போடாதீங்க. ஆ பார்க்குறவங்க என்ன நினைப்பாங்க, நான் ஏதோ பொய் சொல்கிற மாதிரி நினைப்பாங்கல்ல. ஆ ட்ரிங்கரில் எனக்கு தெரிஞ்சு ஓரளவுக்கு எல்லாமே சொல்லிட்டேன். உங்களுக்கு ஏதாவது டவுட்னாலும் கேளுங்க, உங்களுக்கு ஏதாவது சந்தேகம்னாலும் கமெண்ட்டில் கேளுங்க, நான் சொல்கிறேன், கமெண்ட்லேயே சொல்கிறேன். அப்படி இல்லைன்னா பெரிய டவுட்டாக இருந்தாலும் நான் வீடியோ அதுக்குன்னே தனியாக ஒரு வீடியோ போட்டு சொல்கிறேன். அடுத்து நிப்பிளை பற்றி பார்க்கலாம். நிப்பிள் வந்து இப்போ இருக்கிற நவீன முறை டெக்னிக், அதாவது லேட்டஸ்ட் டெக்னிக் வந்து நிப்பிள். இதுக்கு வந்து நம்ம ட்ரிங்கரில் மாதிரி வேலை செய்ய தேவையில்லை, வேலை வந்து ரொம்ப குறைவு. அதனால் வந்து எழுபது எழுபத்தஞ்சு சதவீதம் பேர் நிப்பிள் தான் யூஸ் பண்ணுறாங்க. முதல்ல நிப்பிளில் வந்து என்னென்ன ப்ளஸ் பாயிண்ட்டுன்னு பார்த்துக்கலாம், சரிங்களா?
கோழி இறக்குன உடனே அந்த சின்ன கப்பில் ட்ரிங்கர் பண்ணையில் நம்ம சின்ன கப்பில் தண்ணி வைக்கிறோம்ல, அது வைக்க தேவையில்லை. ஆனால் வெயில் டயத்தில் கண்டிப்பாக வச்சாகணும். ஒரு நாலஞ்சு நாளுக்காவது நீங்கள் கண்டிப்பாக வச்சாகணும். அப்போ தான் கோழி நல்லாயிருக்கும். சரிங்களா? கோழி வந்து சிறுசு பெருசு இல்லாமல், ஸ்மால் சைஸ் பேர்டு பெரிய சைஸ் பேர்டு அப்படி இல்லாமல் சிறுசு பெருசு இல்லாமல் ஒரே ஈவனாக எல்லா குஞ்சு வரும், நல்லா வெயிட் வரும். ஃபஸ்ட்டு வீக் வெயிட் சூப்பராக வரணும்னா நீங்கள் நாலஞ்சு நாள் வெயில் டயத்துல எல்லாம் நீங்கள் சின்ன கப்பில் தண்ணி வச்சு தான் ஆகணும். நிப்பிள் பண்ணையில் நம்ம சிண்டெக்ஸில் கொடுக்குற சானிடைசர் தண்ணி வந்து டைரெக்டாக வந்து சப் டேங்க் வரும். சப் டேங்க்லேருந்து நிப்பிளுக்கு போகும். சரிங்களா? சப் டேங்க் வந்து நம்ம நிப்பிள் எவ்வளோ ஹைட்டில் இருக்குதோ அந்த ஹைட்டுக்கு ஏற்ற மாதிரி கடைசி இதில் கீழே வச்சுருப்போம். நிப்பிள் ஹைட்டை ஏற்ற ஏற்ற சப் டேங்க் வந்து மேலே ஏற்றிக்கிட்டே வருவோம். நம்ம மேலே ஏற்ற ஏற்ற ப்ரெஷர் அதிகமாகிட்டே வருவோம். கோழிகளுக்கு பெருசாகிற கோழிகளுக்கு ப்ரெஷர் அதிகமாக தண்ணி நல்லா வர மாதிரி வச்சுருப்போம். நீங்கள் நிப்பில் வச்சு குஞ்சு இறக்கணும் உடனேயே அதில் வந்து கோழி வந்து அடுத்த செகண்டே வந்து தீனி சாப்பிட்டு கோழியை குத்தா கொத்த ஆரம்பிச்சிடும் நிப்பிளில். அது வந்து குடிக்க சொட்டு சொட்டா நல்லா குடிச்சுக்கும். இப்போ என்ன இதில் வந்து ஒரு ப்ளஸ் பாயிண்ட்னா, ட்ரிங்கரில் வந்து ரொம்ப நேரம் வந்து வெளியில் தண்ணி அது இருந்துக்கிட்டே இருக்கும்போது அதில் வந்து சானிடைசர் வந்து பவர் போயிடும். அதே மாதிரி நிப்பிளில் வந்து நம்ம கொத்துனா மட்டும்தான் ஒரு சொட்டு வெளியில் வரும், அதுவும் டைரெக்டாக கோழிக்குள்ளே போயிடும். அந்த வாட்டர் சானிடைசர் பவர் வந்து முழுசாக கிடைக்கும் நிப்பிளில் இருக்கிற கோழிகளுக்கு. கோழிகள் நல்லா தரமாக வரும், நல்லா சூப்பராக அழகாக இருக்கும். தண்ணி எந்த எந்த தண்ணி ஈரமும் நிப்பிளில் இருக்காது. நிப்பிள் பண்ணையில் நல்லா மஞ்சி வர வரன்னு இருக்கும். கன்வர்ஷன் சூப்பராக வரும், எல்லாமே வரும். கோழியை வந்து பார்க்குறதுக்கு அழகாகவும் இருக்கும், அழுக்காகாது. நம்ம ட்ரிங்கர் பண்ணையில எல்லாம் கோழியை வந்து கொஞ்சம் தண்ணியெல்லாம் கீழே அங்கங்கே சிந்தி தான் இருக்கும். ப்ரூடிங் ஏரியால எல்லாம் அது கொஞ்சம் அழுக்காக இருக்கும். இதில் வந்து கோழியை பார்க்குறதுக்கு நல்லா இருக்கும். நிப்பிளில் வேலை வந்து சுத்தமாக கம்மி. அப்படியே எக்ஸ்டெண்ட் பண்ணுற போல் சும்மா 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 தட்டியை தீனி ட்ரிங்கர்களை வச்சு அப்படியே இழுத்துட்டு போகிற மாதிரி தான் இருக்கும். கோழி பெருசாக பெருசாக நம்ம மேலே ஹைட் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணி வைப்போம். இதில் இருக்கிற வந்து ஒரு மைனஸ் பாயிண்ட்டுகளை பார்த்துருவோம் நிப்பிளில். அதில் கோழியில் அந்த ட்ரிங்கரில் தண்ணி சிந்துற மாதிரி இதுவும் மஞ்சியை கொத்திட்டு அந்த நிப்பிளில் போய் டச் பண்ணும்போது அந்த மஞ்சி உள்ளே போய் சிக்கிருச்சுன்னா தண்ணி சர்ருன்னு வந்துக்கிட்டே இருக்கும். நம்ம இருபத்தி நாலு மணி நேரம் பண்ணையில இருக்க போகிறது கிடையாது. நம்ம வந்து காலையில் தீனியை போடுறோம், கிளைமேட் நல்லா இருந்துச்சு நல்லா இருந்துச்சுன்னா வந்து நம்ம வாட்டுக்கு தீனியை போட்டு பண்ணையை போட்டுட்டு போவோம், டீ சாப்பிடுவோம், வருவோம். அதுக்கப்புறம் ரெண்டு மூணு மணி நேரம் கழிச்சு வருவோம், எல்லாம் பண்ணுவோம். அந்த நேரத்தில் ஏதாவது ட்ராப் போட்டுருச்சுன்னா அந்த ட்ராப் வந்து கீழே சிந்தி ஈரமாயிரும். இதில் வந்து அமோனியா ஸ்மெல் ட்ரிங்கர் பண்ணையில் வர்ற மாதிரி அமோனியா ஸ்மெல் வந்து நிப்பிள் பண்ணையில் வந்து வராது. எப்போ வரும்னா நம்ம படுதாவை கப்புன்னு அடைச்சி வைக்கும்போது தான் வரும் அமோனியா ஸ்மெல். படுதா மேனேஜ்மெண்ட் கரெக்டாக பண்ணோம்னா நிப்பிளில் வந்து அமோனியா ஸ்மெல்லே வராது, சளி அதிகமாக பிடிக்காது. ஆனால் என்னதான் இருந்தாலும் ட்ரிங்கரை விட நிப்பிளில் கொஞ்சம் வெயிட் கம்மியாக தான் வரும். ஆனால் வேலை கம்மி, நிப்பிளோட காஸ்ட்டும் அதிகம். அது எவ்வளோ காஸ்ட்னு இப்போ கடைசியில் சொல்கிறேன். நீங்கள் கோழி பெருசாக பெருசாக நிப்பில் நீங்கள் ஹைட் பண்ண ஹைட் பண்ண நீங்கள் அந்த சப் டேங்க் வந்து அடுத்த க அடுத்த காடி அடுத்த காடின்னு மேலே தூக்கி போட்டு வருவீங்க. அந்த டைமில் ப்ரெஷர் அதிகமாகும். அப்படி ப்ரெஷர் அதிகமாகும் போது நீங்கள் நிப்பிள் ஒவ்வொரு நிப்பிளில் எல்லா நிப்பிளில் எல்லாம் ஒவ்வொரு நிப்பிளில் வந்து சொட்டு போடும், கண்டிப்பாக சொட்டு போடும். நீங்கள் அப்போ அந்த டைமில் வந்து என்ன பண்ணால் ஒரு ரெண்டு தட்டு ரெண்டு தட்டு இப்படி த தட்டி விட்டிங்கன்னா சொட்டு நின்றுக்கும்.
அந்த வகையில் ஈரமாக விடக்கூடாது. நிப்பிள் பண்ண வச்சுருக்கிறவங்க சிண்டெக்ஸுக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பைப்லேருந்து வரும்போது கொஞ்சம் சப் ஒரு ஒரு ஃபில்டர் மாதிரி வச்சுருப்பாங்க. அந்த ஃபில்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை அதை கழட்டி நீங்கள் க்ளீன் பண்ணிக்கிட்டே இருக்கணும். எதுக்காக சொல்கிறேன்னா, அந்த ஃபில்டரில் வந்து நம்ம பவுடர் மருந்து நம்ம மருந்துகள்லாம் மாற்றி மாற்றி கொடுக்கும்போது அந்த ஃபில்டரில் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே அடைச்சிக்கு. அந்த ஃபில்டர் வந்து தான் அந்த ஃபில்டருக்கு வந்து தான் போகும். அந்த ஃபில்டருக்குள்ளே வந்து நல்லா ஃபுல்லாக அடைச்சி கட்டி மாதிரி அதை நீங்கள் க்ளீன் பண்ணாமல் விட்டிங்கன்னா அடைச்சிக்கிச்சுன்னா தண்ணி போகாது. நீங்கள் நைட்டு வந்து பார்ப்பீங்க, பார்த்துட்டு தூங்கிடுவீங்க. அதுக்கப்புறம் நம்ம காலையில் தான் வந்து பண்ணைக்கு போக போகிறோம். சும்மா நைட்டெலாம் அங்கே உள்ள பண்ணைக்குள்ளேயே இல்லை, எந்த வேலையும் கிடையாது. பண்ணைக்குள்ளேயே கட்டலை. நான்லாம் வந்து பண்ணைக்குள்ளேயே ஒரு கைத்து கட்டல் போட்டு வச்சிருக்கிறேன், அதுலேயே தான் தூங்குவேன், அவ்வளோதான். நமக்கு அதுலேயே தூங்கினாலும் உள்ளே தண்ணி போயிட்டு இருந்தாலும் எனக்கு தெரியாது, நான் வந்து தூங்கிட்டு தான் இருப்பேன். காலையில தான் எந்திரிச்சு பார்ப்பேன். அந்த மாதிரி நீங்கள் தண்ணி வந்து அதில் அடைச்சி போகலைன்னா காலையில் எந்திரிச்சு பார்த்தீங்கன்னா அதில் தண்ணி போகாது, தண்ணி போயிருக்காது, சுத்தமாக தண்ணியே போயிருக்காது. இந்த பிரச்சனையை வந்து நீங்கள் இது பண்ணணும்னா அது கண்டிப்பாக ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை நீங்கள் க்ளீன் பண்ணணும். அதே மாதிரி நம்ம சப் டேங்கையும் வந்து ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை க்ளீன் பண்ணிடணும். ஏன்னா ஒவ்வொரு நிப்பில் போய் அடைச்சிக்கும், அந்த சப் டேங்க்கில் வந்து வலுவழுப்பு வந்துடும், பாசம் பிடிச்சிக்கும். அதனால் ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை க கழுவிட்டிங்கன்னா உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. வாரத்தில் ரெண்டு நாள் வந்து நிப்பிளில் நிப்பிளுக்கும் வந்து ஒரு மோட்டார் போட்டு வச்சுருப்பீங்க. எப்படியுமே ஃபாகர் லைனுக்கு நிப்பிளுக்கு வர்றதுக்கு எல்லாத்துக்கும் மோட்டார் தனித்தனியாக லைன் கொடுத்து கேட்வால் வச்சுருப்பீங்க. நம்ம ஃபாகர் கேட்வால் அடைச்சிட்டு நிப்பிள் நிப்பிளுக்கு வந்து தண்ணி வர்ற மாதிரி செட் பண்ணி அவுட்டர் லைனை பிடுங்கி விட்டு வாரத்துக்கு ரெண்டு டைம் வந்து மோட்டாரில் வந்து ஃப்ளஷ் பண்ணணும் நிப்பிள். கண்டிப்பாக நீங்கள் பண்ணி விட்டீங்கன்னா நல்லாயிருக்கு, எந்த பிரச்சனையும் வராது, நல்லாயிருக்கு. சளி இருக்காது, ஈ கோழி பிரச்சனையும் வராது. அப்படி நீங்கள் க்ளீன் பண்ணும்போது சளி இருந்தாலுமே அது உடனே கண்ட்ரோல் ஆகும், ஈ கோழி பிரச்சனையும் வர விடாது. ஏன்னா pipe line cleaning pipe line க்ளீனிங்கே நம்ம சிண்டெக்ஸ் டேங்க் க்ளீனிங்னால தான் வந்து ஈ கோழியே வர்றது. பைப் லைன் க்ளீனிங் வந்து நீங்கள் வாரத்தில் ரெண்டு வாட்டி கரெக்டாக நீங்கள் தண்ணி அடிச்சு விட்டிங்கன்னா பல பழைய டஸ்டெல்லாம் வெளியில் போயிருச்சுன்னா உங்களுக்கு ஈ கோழி பிரச்சனை வராது. நிப்பிள் பண்ணையில் இருக்கிற மிகப்பெரிய அட்வான்டேஜ் ஒன்று என்னென்னா மஞ்சி களைச்சி விடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். நம்ம டெய்லி மஞ்சி களைச்சி விடுவோம். அந்த மஞ்சி களைச்சி விடுறது வந்து ட்ரிங்கர் பண்ணையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரிங்கரு, ஃபீடரு, நம்ம அடுத்த ட்ரிங்கரு, அதுக்கடுத்து ஒரு ஃபீடர், அந்த மாதிரி வச்சுருப்போம். இடையில வந்து ஓஸ் போய்கிட்டு இருக்கும். மேலேருந்து ஓஸ் சில பேர் விடுவாங்க, நான் இடையில விட்டுருப்பேன். அந்த லைனில் போயிட்டு வர்றதுக்கு எப்படியும் ஒரு ஒரு இதாக நம்ம ட்ரிங்கரில் நம்ம மஞ்சி கழ நம்ம மஞ்சி களைச்சிட்டு போகும்போது ட்ரிங்கருக்குள்ளே குப்பை விழுகும். அதெல்லாம் வந்து ஒரு நம்ம பார்த்து பார்த்து தான் கொஞ்சம் பண்ணுற மாதிரி இருக்குது ட்ரிங்கர் பண்ணையில். ஆனால் நிப்பிள் பண்ணையில் வந்து ஒரு லைன் நல்லா பிடிச்சோம்னா கடைசி வரைக்கும் போயிட்டு வந்துக்கிட்டு இருக்கலாம். ட்ரிங்கர் பண்ணையில் வந்து நீங்கள் மஞ்சி கழிக்க ஒரு மணி நேரம் ஆகுதுன்னா நிப்பிள் பண்ணையில் அரை மணி நேரத்தில் களைச்சிட்டு வந்துடலாம் அஞ்சு ஈஸியாக. அதுவும் உங்களுக்கு மஞ்சி கழிக்கிறதுக்கும் ட்ரிம் நிப்பிள் பண்ணையில் வந்து ரொம்ப பெருசாக ஈரமாகாது. அவ்வளோதான். மேக்ஸிமம் வந்து ட்ரிங்கர் பண்ணையில் இருக்கிற ப்ளஸ்ஸையும் சொல்லியாச்சு, மைனஸையும் சொல்லியாச்சு. நிப்பிள் பண்ணையில் இருக்கிற ப்ளஸ்ஸையும் சொல்லியாச்சு, மைனஸையும் சொல்லியாச்சு. இந்த வீடியோவை முதல்ல இருந்து கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து உங்களுக்கு சிறந்தது ட்ரிங்கர் பண்ணையா அல்லது நிப்பிள் பண்ணையான்னு உங்களுக்கு நீங்களே முடிவு பண்ணியிருப்பீங்க. இதில் ட்ரிங்கர் பண்ணைக்கு இருக்கிற காஸ்ட்டும் நிப்பிள் பண்ணைக்கு இருக்கிற காஸ்ட்டும் பார்த்துருவோமா? ஐயாயிரம் கோழிகள் வளர்த்துற மாதிரி கோழி பண்ணை போடுறவங்களுக்கு வந்து ட்ரிங்கர் மட்டும், அதாவது ட்ரிங்கர் செட் மட்டும் வாங்கணும்னா நாற்பத்தஞ்சாயிரத்துலேருந்து ஐம்பதாயிரம் ரூபா வரைக்கும் ஆகும். சரிங்களா? ட்ரிங்கர் செலவு ஏ டு ஜெட் ட்ரிங்கர் மாற்றுறது செலவு நாற்பத்தஞ்சிலிருந்து ஐம்பது ரூபா வரைக்கும் ஆகும். ஆனால் நிப்பிளுக்கு வந்து ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபா வரும். அதில் வந்து ஃபுல்லாக A to Z nipple set, tank, இப்போ நம்ம சப் டேங்கு, கிரேனு அனைத்தும் வந்து ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபா வரைக்கும் ஆகும் ஐயாயிரம் கோழிக்கு. நிப்பிளுக்கும் ட்ரிங்கருக்கும் போடுற முதலீட்டில் பெரிய வித்தியாசம் வரும். ஆனால் வந்து நிப்பிளில் வந்து வேலை ரொம்ப கம்மியாக இருக்கும். ரிசல்ட் ஒன்றும் பெருசாக வித்தியாசம் வந்துடாது. ட்ரிங்கர் பண்ணையில் ஒரு ஐம்பது கிராம் அதிகமாக வரும், நிப்பிள் பண்ணையில் ஒரு ஐம்பது கிராம் கம்மியாக வரும், அவ்வளோதான். எனக்கு தெரிஞ்சு ஓரளவுக்கு எல்லாமே சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு மேலும் ஏதாவது தகவல்கள் தேவைப்பட்டாலும் சந்தேகங்கள் இருந்தாலும் தயங்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் வந்து கண்டிப்பாக சொல்கிறேன். நான் சொன்ன தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். அதில் ஆல் நோட்டிஃபிகேஷன் வந்து செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு டைரெக்டாக நோட்டிஃபிகேஷனில் வரும். வீடியோ மிஸ் பண்ணாமல் பார்ப்பீங்க. அடுத்து நம்ம எதை பற்றி வீடியோ போடலான்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள், அதை பற்றி நான் வீடியோ போடுறேன். சரிங்க, பாய். எல்லாத்துக்கும் போயிட்டு வரேன். அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக ஒரு நல்ல வீடியோவோட வர்றேன். உங்களுக்கு என்ன வீடியோ வேணும்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள், அந்த வீடியோவை நான் போடுறேன். அப்படி நீங்கள் கமெண்ட் பண்ணுற வீடியோ ஏற்கனவே நான் போட்டதாக தான் இருக்குது. ஏன்னா நிறைய வீடியோ போட்டேன். உங்களுக்கு நான் அந்த வீடியோ லிங்க்கு போடுறேன். உங்களுக்கு சந்தேகமாக இருந்தால் அதை பாருங்கள். அப்படி இல்லை போடாத சந்தேகம் போடாத வீடியோவை நீங்கள் போட சொல்கிறீங்கனாலும் நான் உடனே போடுறேன்.